அடுத்தது சப்போஸ் உங்களுக்கு உங்களோட செஞ்ச முதலீடுலேருந்து ஒன்றுலேருந்து மூணு வருடம் வரைக்கும் நீங்கள் காத்திருக்க தயார் அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஹைபிரிட் ஃபண்டுன்னு ஒரு வகை இருக்குது. ஹைபிரிட்ல வந்து பல வகையான ஃபண்டுகள் இருக்குது. ஹைபிரிட்ல வந்து கன்சர்வேட்டிவ் ஹைபிரிட் இருக்குது, அக்ரஸிவ் ஹைபிரிட் இருக்குது, இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் திட்டங்கள் இருக்குது. சேஃபாக உங்களோட பணத்துலேருந்து ஒரு முதலீட்டுலேருந்து ரிட்டர்ன் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய முதலீடு எதுலன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு கன்சர்வேட்டிவ் ஹைபிரிட் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். அது என்ன கன்சர்வேட்டிவ் ஹைபிரிட் ஃபண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்சர்வேட்டிவ் ஹைபிரிடை பொறுத்த வரைக்கும் அதில் முதலீட்டில் வந்து டெட் போர்ஷன்ஸ் இருக்கும். டெட் வந்து பெரிய அளவில் இருக்கும், அதாவது கடன் சார்ந்த திட்டங்கள் இருக்கும். எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா seventy five to ninety percent வந்து கடன் சார்ந்த திட்டங்கள் இருக்கும். அதற்கு அடுத்தது இதில் ஈக்விட்டியும் இருக்கும், அதாவது பங்கு சந்தை சார்ந்த முதலீடு இருக்கும். அது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ten to twenty five percent வந்து முதலீடு பண்ணுவாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டெட்லேருந்து வந்து ஒரு ஸ்டெபிளைஸான ஒரு ரிட்டர்னையும் கிடைக்கும். அதே நேரத்தில் ஈக்விட்டிலேருந்து கொஞ்சம் ஸ்லைட்லி வந்து அதோட கொஞ்சம் பெட்டரான ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்சர்வேட்டிவ் ஹைபிரிட் ஃபண்ட்லேருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு டுவெல் பர்சன்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டுவெல் பர்சன்ட் நான் கால்குலேட் பண்ணி சொல்லியிருக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களில் சிஏஜிஆர் படி காம்பவுண்டட் ரிட்டர்ன் படி கிடைச்ச வருமானத்தை தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது வந்து ஆவரேஜான வருமானம். இதெல்லாம் வந்து பங்கு சந்தையோட ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க.